இருக்கிறது. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சபை. அப்ப என்ன செய்யணும்? நம்ம சபைக்கு வந்திருந்தா, வேதம் சொல்லுகிறபடி சபைக்கு வந்திருந்தா, என் கால் செம்மையான இடத்தில் இருக்கிறது, நான் கர்த்தரை துதிப்பேன். அப்போ கர்த்தர் நிச்சயமா செழிப்பான இடத்துல நம்மளை வச்சிருக்கணும். கர்த்தருடைய ஆலயத்தில் நடப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள். இங்கதான் சொல்றேன், இந்த செழிப்பு நமக்கு வரணும். Praise the Lord. செழிப்பு நமக்குள்ள அப்ப செழிக்கணும், செழிக்கணும், நிரம்பணும், நிரப்புதல். அப்போ இன்றைக்கு நாம் நிரம்பப்பட வேண்டுமானால் இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கிறது? நாம் லூக்கா எழுதின நற்செய்திக்குள்ளாக ஐந்தாம் அதிகாரத்திற்குள்ளாக கடந்து வருவோம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் ஐந்தாம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் வேதத்தில் எனக்கு தெரிய. Praise the Lord. இந்த இது நடைபெற்ற ஒரு உண்மையான ஒரு சம்பவம். நடந்த இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா கெனசரேத்து கடல். என்ன கடல்? கெனசரேத்து கடல். இதுல ஒன்றிலிருந்து பதினோரு வரையிலும் ஒரு சம்பவம் இருக்குது. அப்புறம் பனிரெண்டிலிருந்து தொடர்ச்சியாக அடுத்த சம்பவங்கள் இருக்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய இந்த மாலை நேர இந்த தியான வேளையில நாம் ஒன்று முதல் ஏழாவது வசனம் வரையிலும் மட்டும் நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று டு ஏழு வரையிலும். இந்த ஒன்று டு ஏழு வரையில் இருக்கிறது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சம்பவம் நடந்திருக்கிற இடம் கெனசரேத்து கடல். இங்கே இயேசு இருக்கிறார், அசையாத படகுகள் இருக்கிறது, சீமோன் இருக்கிறார், சீமோனுடைய கூட்டாளிகள் இருக்கிறார்கள். இங்கே இந்த சம்பவத்திலே கெனசரேத்து கடலிலே இயேசு அங்கே வரும் பொழுது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். ஒரு அருமையான ஒரு சம்பவம். அல்லேலூயா. கர்த்தர் இயேசு வேதம் சொல்லுகிறது நான்கு இருபத்தி ரெண்டு லூக்காவிலே அவருடைய வாயிலிருந்து கிருபை பொருந்திய வார்த்தைகள் புறப்பட்டது. அல்லேலூயா. இன்னுமாக மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, அவர் அதிகாரம் உள்ளவராக போதித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொன்று சொல்லுகிறது, அவருடைய வார்த்தையை கேட்டு பிசாசுகள் அலறி ஓடின. இன்னொன்று சொல்லுகிறது, வார்த்தையை கேட்ட யாவருமே சொஸ்தமானார்கள். அப்போ தேவன் பேசின பொழுது அங்கே என்ன நடந்தது என்று சொல்லி சொன்னால் வியாதியில் சுகம். இயேசு அங்கே தேவனுடைய வார்த்தை சொன்ன பொழுது பாவத்திலிருந்து விடுதலை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இங்க ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு மனிதனுடைய தொழிலே ஒரு ஆசீர்வாதம். எங்க ஒரு ஆசீர்வாதம்? இங்க நடந்திருக்கிற சம்பவம் வியாதியில சுகம் அல்ல.
இங்கே நடந்திருக்கிற சம்பவம் பாவத்திலிருந்து விடுதலை அல்ல. இங்கே நடந்திருக்கிற ஒரு சம்பவம் சத்துருக்களுக்கு மத்தியில் ஒரு காரியம் அல்ல. அல்லேலூயா. இங்கே நடந்திருக்கிற ஒரு காரியம் ஒரு பெரிய ஆறுதலான விஷயம் மாத்திரம் அல்ல. இங்கே நடந்திருக்கிற அற்புதத்தினுடைய தன்மை ஒரு மனுஷனுடைய கையின் பிரயாசத்தின் மேல் கர்த்தர் தம்முடைய மகிமையை காண்பித்த ஒரு விஷயம். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். உபாகமம் எட்டாம் அதிகாரம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கும்படி எனக்கு பலன் தருகிற தேவன். அல்லேலூயா. ஆபகூக்கில் வாசிக்கிறோம், என் கால்களை கர்த்தர் மான் கால்கள் போல ஆக்குகிற தேவன். அல்லேலூயா. நல்லா கவனிங்க. அப்ப இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சம்பவம் ஒரு மனிதனுடைய கையின் பிரயாசத்திலே தேவ ஆசீர்வாதம். அல்லேலூயா. அவருடைய நிலை என்ன? கடற்கரையில் நிற்கிறாங்க, ரெண்டு படகு இருக்குது. அங்கே மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை, இப்போ இந்த படகுல ஆண்டவர் இயேசு ஏறுகிறார். அந்த படகு சீமோனுடையது. இந்த சீமோன் தான் பின்னால பேதுரு. இப்போ என்ன சொல்றாரு? அந்த படகுல உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். போதகமெல்லாம் பண்ணி முடித்த உடனே அவரை போய் சொல்றாரு, ஆழத்திலே தள்ளி கொண்டு மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை, உங்கள் வலைகளை, உங்கள் வலைகளை. இங்க ஆர்கியூமெண்ட் எல்லாம் நடக்கல, ஆர்கியூமெண்ட் எல்லாம் நடக்கல. இயேசு ஒரே ஒரு தடவை தான் பேசினார். பேதுரு எத்தனை தடவை தான் பேசினார்? ஒரே தடவை தான். ஊழியத்தை அழைக்க அழைக்கும் பொழுது மோசே ரெண்டு மூணு தடவை அவர்கிட்ட பேசினார். கடைசியில் சொல்றார், இதுக்கு முன்னக்கூட்டி நீர் பேசியும் இப்போ பேசியும் நான் ஒன்றும் பெரிய அளவுக்கு ஆள் இல்லை, தேவைப்பட்டால் வேற யாரையாவது அனுப்புவோம். பிரைஸ் இல்ல. அங்கே அற்புதத்தை கண்டு அவ்வளோ கண்டு இவ்வளோ கண்டும் ஒன்று என்ன நினைக்கல, ஒன்று என்ன செய்யலை, நடக்கலை. ஏதாவது நடந்துச்சா? மோசேன்னு கூப்பிட்டாரு, எரியர் முட்செடியை காமித்தாரு, மோசேன்னு கூப்பிட்டாரு, சத்தத்தையும் கேட்டுட்டான். அடுத்து பாருங்க பக்கத்தில் போகிறான், இது பரிசுத்த பூமி கலத்தி போடுறான்றாரு, போட்டாச்சு. அடுத்து நீ போ, இல்லை அப்போ கையில் என்ன இருக்குது? கோல் கீழே போடுறா, போட்டாச்சு. இப்போ சொல்கிறான், நான் கண்ணை மூடுறதுக்குள்ள எங்கே இருந்தாலும் பாம்பு வந்தாலும் வந்திருக்கும். ஒருவேளை அவன் சொல்லலாம், ஏன்னா போடும் பொழுது போட்டான் கீழே, இல்லை நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஏதோ பாம்பு வந்திருக்கு அப்படின்னு எதையாவது அடிச்சு விட்டுருக்கலாம். இப்போ சொல்கிறார், உன் கை தானே, ஆமாம், சட்டைக்குள்ளே போடு, போட்டேன், வெளியேடு, குஷ்டரோகம், திருப்பி போடு, திருப்பி வெளியேடு, சரியா போச்சு இல்லை போ, நான் தான் அனுப்புகிறேன். இல்லை, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அல்லேலூயா. அற்புதங்களை கேட்டு வரக்கூடிய விசுவாசத்தை பார்க்கிலும் தேவனுடைய வசனத்தை முன்வைத்து வருகிற விசுவாசத்தின் மேன்மை இதுக்குள்ள இருக்கு.
நான் சொல்றாரு, ஒரே ஒரு இடம் சொல்றாரு, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள். இப்ப அஞ்சாம் வசனத்தில் அவர் சொல்றான், ஐயரே, இரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே. ரெண்டே டாக்கு தானே, உமக்கு ஏதாவது தெரியுமா? நாங்கள் விடிய விடிய கஷ்டப்பட்டிருக்கிறோமே. இல்லை பரவாயில்ல, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்கிறேன் போ. எதையாவது சொன்னாரா? ஒரே ஒரு தடவை பேசினாரு. உடனடியாக என்ன செஞ்சார்? பேதுரு என்ன செஞ்சார்? சீமோன் என்ன செஞ்சார்? உடனே கீழ்ப்படிஞ்சார். இப்போ என்ன நடந்துச்சு? அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். ஏழாவது வசனம், அவர்கள் வந்து இரண்டு படவுகளும் அமிழத்தக்கதாக அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். அப்போ ஒரு நிரம்புதல் இங்கே காணப்படுகிறது. அல்லேலூயா. நிரம்புதல். அப்ப நிரம்புதலுக்கு காரணம் என்ன? தேவ வசனத்தை கேட்கும் பொழுது உனக்கு உண்டாகக்கூடிய ஒரு பலன். உடைய வார்த்தையின்படி போறோம். திரளான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன கிடைச்சது? பலன் கிடைச்சது. எப்பவும் பாருங்க, அற்புதத்தை முன்வைத்து ஓடுவதை பார்க்கிலும் வசனத்தை முன்வைத்து ஓடுவது பெரிய பாக்கியம். அல்லேலூயா. சொல்றான், ரைட்டு, உம்முடைய வார்த்தையின்படியே போடுகிறேன். இப்பொழுது நிரப்பினார்கள். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே வார்த்தையை முன்வைத்து நாம் கடந்து செல்லும் பொழுது அவர் சொல்லுகிற வார்த்தையிலே அது பூமிக்குரிய ரீதியான, அது வியாதியிலிருந்து விடுதலை மாத்திரமல்ல, அது கட்டுகளிலிருந்து விடுதலை தருகிறது மாத்திரமல்ல, உன் ஆத்துமாவுக்கு ஆறுதல் தருகிறது மாத்திரமல்ல, இந்த பூமியிலே உனக்கு வேலை செய்யக்கூடிய வேலையிலே, நீ செய்யக்கூடிய கையின் பிரயாசத்திலே, உன்னுடைய படிப்பாக இருக்கட்டும், முயற்சியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் கூட தேவ வார்த்தை உன்னை பலப்படுத்த வல்லதாக இருக்கிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தை நிரப்பினது. அதை போல ஒரு மூன்று நாட்கள் இதை நியமித்திருந்தோம். ரெண்டு நாட்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்க போகிறோம். நாம் நிரப்பப்பட போகிறோம்.